சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மொத்தமாக மூன்று சினை மாடுகள் ஒரே இடத்தில் விற்பனைக்காக இருக்குங்க. ஒவ்வொரு மாட்டுக்கான டீட்டெயிலையும் நாம் தனித்தனியாக பார்க்கலாம். மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு கறவை சொல்லியிருக்காங்க, இந்த டீட்டெயில் எல்லாமே முழுசாக பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி மொட்டை மாடுங்க. இது ஜெஸ்ஸியும் சாகிவாலும் கலந்த கலப்பின மாடுங்க. நல்ல ஒரு முக அமைப்பு கொண்ட மாடுங்க. சூப்பராக இருக்குது மாடு பார்க்க. நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல நீட்டு போக்கு, நல்ல முக அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, நல்ல தோரணையான உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. ஜெஸ்ஸியும் சாகிவாலும் மிக்ஸ் ஆனதுனால ஹை ஃபேட்டஸ்னப் கிடைக்கும். அதே டயத்துக்கு மாட்டோட மாட்டுக்கு நல்ல கிளைமேட் தாங்கக்கூடியதாகவும் இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. மாட்டுக்கான சினைத்தன்மையை பொறுத்த அளவில் ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு இன ஒரு வாரம் முதல் பத்து நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. நல்ல காம்பு இடைவெளியில் அமைஞ்சிருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல சூப்பரான காம்பு அமைப்பு, நல்ல பால் நரம்போட்டம் ஓடக்கூடிய மடி அமைப்பு கொண்ட மாடுங்க. நல்ல பால் தாரையெல்லாம் இந்த மாட்டுக்கு நல்லாவே ஓடுது. இந்த மாடு தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்டர் கறந்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு பதினாலுலேருந்து பதினைந்து லிட்டர் கறவை வரும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பில் இந்த மாடு விற்பனைக்காக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நான் பார்க்கும்போது கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல கிளைமேட் தாங்கும், நல்ல கறவையும் வரும். மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் அறுபத்தி நாலாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் முதல் மாட்டுக்கான டீட்டெயில். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதுவுமே ஒரு இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி மாடுங்க. பிள்ளை நிறம் கொண்ட மாடுங்க. சந்தன பிள்ளையில் வெள்ளை சேர்ந்த மாடு. நல்ல கலர் பேட்ச் கொண்ட மாடுங்க. அற்புதமான குணத்தில் இருக்கக்கூடிய மாடு. காம்பு இடைவெளியுமே இந்த மாட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு அளவு மாடு, நல்ல அழகாக இருக்குது மாடு பார்க்கறதுக்கு. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினா இந்த மாடுமே ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. சூப்பரான முகழகுங்க. குட்டை மூஞ்சி, குழி நெத்தியில் நல்ல நீட்டு போக்கில் நல்ல தோரணையான உடலமைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. கலரும் சும்மா தெறிக்குது மாட்டுக்கு. வேறு லெவல் கலரில் மாடு விற்பனைக்காக இருக்குது. இந்த மாட்டுக்கான கறவைன்னு பார்க்கும்போது இதுவுமே தலைச்சனுக்கு ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்டர் கறவை வந்த மாடு ரெண்டாம் நீத்துக்கு ஒரு பதினாலு பதினைந்து லிட்டர் கறவை வரும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாட்டோட பல் பார்க்கும்போது இதுவுமே கடைப்பல் முளைப்புக்கு விற்பனைக்காக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்கன்னா மூன்று மாடுகள் ஒட்டுக்கா இருக்குங்க. நீங்கள் எந்த பண்ணையாளரோ வீட்டு தேவைக்கு எதுக்காக இருந்தாலும் தாராளமாக மாட்டை நம்ம கொடுக்கலாங்க. ஸோ ஒரே வண்டியிலே கூட ஏற்றி கொடுத்துட்றேன். உங்களுக்கோ உங்கள் நண்பர்களுக்கோ யாருக்கு வேணாலும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அக்கம் பக்கத்தில் வாங்கினா கூட ஜாயிண்ட் வாடகையில் மாட்டை கொண்டு வந்து இறக்கிடலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். காம்பு இடைவெளி எல்லாமே நல்லா இருக்குது. ஒரு பதினைந்து லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்குன்றாங்க. தலைச்சனுக்கு பதிமூணு லிட்டர் கறந்த மாடு தான் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. பல்லும் கடைப்பல் முளைப்புக்கு விற்பனைக்கு விற்பனைக்கு இருக்குங்க. அதே மாதிரி இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா மொதல் மாட்டுக்கு ஈக்குவலாக ரூபாய் அறுபத்தி நாலாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. முதல் ரெண்டு மாட்டுக்கான விற்பனை விலை தலா அறுபத்தி நாலாயிரம் ரூபாய் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இந்த இரண்டு மாடுகளுமே சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடுகள் தான். மாட்டோட குணத்துக்கு காம்புக்கு எல்லாத்துக்குமே கேரண்டி கொடுத்து மாட்டை கொடுக்கலாம். இல்லை விருப்பம் இருந்தால் நீங்கள் கரூர் பக்கத்தில் எங்கன்னா இருக்கீங்கனாலும் நேரில் வந்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் சரிக்கா சரியாக இருக்கான்றதையும் நீங்கள் செக் பண்ணி இந்த மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த ரெண்டு மாடுகளுக்கான டீட்டெயிலை பார்த்தாச்சு. மூன்றாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த மாடுமே ஒரு இரண்டாம் ஈத்து மாடு அப்படின்னு சொல்கிறாருங்க. இது ஒரு செம்புத்து சட்டை மாடு. இது ஒரு மூணு கலர் சேர்ந்த மாதிரி இருக்குது. செவலை, பிளாக்கு, வெள்ளை இப்படி எல்லா கலரும் சேர்ந்த மாதிரி இருக்கக்கூடிய மாடு தாங்க அது. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நான் பார்த்தோம்னா இந்த மாடும் வந்து ஒரு நாளைக்கு பதினோரு லிட்டர் கறந்த மாடு. இந்த ஒரு ரெண்டாம் நீத்துக்கு ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் தாராளமாக கறவை வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு மாட்டின் உரிமையாளர். மாடு லைட்டாக உடச்சல் இருந்தாலும் கறவைக்கு தோக்காது அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல குணமான மாடு தான் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்லா நெத்தி பொட்டில் அழகான கலர் அமைப்பு கொண்ட மாடுங்க. நல்லா நீள அகலத்தில் இருக்கக்கூடிய மாடு. அதே மாதிரி மடிக்கூச்சமே இல்லை, சுத்தமாக மடிக்கூச்சன்றதே இந்த மாட்டுக்கு கிடையாது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. காம்பு இடைவெளி நல்லா இருக்குது, தேவையான அளவுக்கு காம்பு வளமும் இந்த மாட்டுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாருங்க. மாடு சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு தாங்க. நல்ல கலர் பேட்ச் கொண்ட மாடுங்க. விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து நீங்கள் நாலு காம்பில் கறவை அடித்து பார்த்து கூட மாட்டை தேர்வு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாட்டோட பல்லும் கடைப்பல் முளைப்புக்கு விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. மாடு மேபி மூணாம் நீத்தால் இருந்தாலும் இருக்கலாம், இல்லை நாலாய் சினை பிடிச்சி இப்போ ரெண்டாம் நீத்துக்கு மாடு வந்து சினையாக இருந்தாலும் இருக்கலாங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து மாட்டுக்கான டீட்டெயில் அனைத்தையும் நீங்கள் செக் பண்ணி தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். சரி, ரெண்டு மாடுகளான விற்பனை விலை அறுபத்தி நாலாயிரம் சொல்லியிருக்காங்க. இந்த மூன்றாவது மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் ஐம்பத்தைந்தாயிரம் கேட்டிருக்காரு. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு ஒரு ரெண்டு மூணு நாளில் கண் இறங்குற மாதிரி இருக்குங்க. நிறை மாத சினை மாடாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு பதிமூணு லிட்டர் குறை இல்லாமல் கறவை கறக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். எதுவாக இருந்தாலும் நண்பர் சதீஷ் அவர்களை தொடர்பு கொண்டு பேசி விலையை அனுசரித்து மாட்டை தேர்வு பண்ணிக்கலாங்க. நன்றி.